வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். தைப்பூசம் சிறப்பு செய்திகள். முருகப்பெருமானின் பக்தர்கள் பலரும் முருகனை வணங்கிட வரும்போது பல்வேறு வகையான காவடிகளை எடுத்து வருவதை முருகன் கோவில்களில் சாதாரணமாக நாம் பார்த்திருப்போம். இந்நிலையில் தைப்பூச தினத்தன்று மட்டும் அதிக காவடி எடுத்து வருவது எதற்காக என்று பார்க்கலாம். தைப்பூச நட்சத்திரம் பெரும்பாலும் பௌர்ணமி தினத்தன்றே வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. முருகனுக்கு உகந்த தைப்பூச தினம் உத்தராயண காலத்தின் ஆரம்பமாகிய தை மாதத்தில் வருகின்றது. தைப்பூச தினத்தன்றுதான் உலக சிருஷ்டியின் ஆரம்ப நாளாகவும் கருதப்படுகின்ற நிலையில் இயற்கையை வழிபடும் பாரம்பரிய தினமாகவும் தைப்பூசம் பெருமை பெறுகிறது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதில் இறைவன் இறைவியுடன் இணைந்து கலந்ததாலேயே உலக இயக்கம் பஞ்சபூதங்கள் வழியாக நிகழ்கின்றது என்பதை நினைவில் கொள்ளும் நாளாக இந்நாள் உள்ளது. நட்சத்திர வரிசையில் பூசம் எட்டாவது நட்சத்திரமாக இருப்பதை அடுத்து முருகனை வணங்கினால் வாழ்வில் யாரும் எட்டாத உயரத்திற்கு முருகன் நம்மை அழைத்துச் செல்வான் என்பது ஐதீகம். திருவாதிரையில் தனித்து நடனம் ஆடும் சிவபெருமான் தைப்பூசத்தில் சக்தியுடன் இணைந்து ஆனந்த நடனம் புரிவதாக கூறப்படுகின்றது. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தனது தங்கையான சமயபுர மாரியம்மனுக்கு சீர் வழங்கும் நிகழ்ச்சி தைப்பூச தினத்தன்று வெகு சிறப்பாக கொள்ளிடக்கரையில் நடத்தப்படுகின்றது. தை மாத புனர்பூச நட்சத்திர தினத்தில்தான் வடலூரில் ராமலிங்க சுவாமிகள் முக்தி அடைந்தார். அதனால் வடலூரில் தைப்பூச திருநாளில் ஞான சபையில் அதிகாலை ஏழு திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் காணப்படுகிறது. தைப்பூச நட்சத்திர நாளில் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கத்திற்கு முருகப்பெருமானே முக்கிய காரணமாவார் என்பது குறிப்பிடத்தக்கது. கைலாயத்தில் இருந்து சிவகிரி, சக்திகிரி என்ற இரு மலைகளை அகத்தியர் அழித்த போது அதை காவடி போல் தனது தோளின் இரு பக்கமாக இடும்பன் என்ற அசுரன் கட்டி தூக்கி வந்தான். அதையடுத்து இடும்பனை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்ட முருகப்பெருமான், மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமப்பது உன் வேலை அல்ல, அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ உன் பாதையில் செல் என்று கூறினார். அதன் காரணமாகவே முருகன் கோவில்களில் பால் காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி, வேல் காவடி, பறவை காவடி, மச்சக்காவடி, புஷ்ப காவடி, தீர்த்த காவடி என பக்தர்கள் காவடிகள் எடுக்கும் வழக்கம் ஏற்பட்டது. தைப்பூசமானது உலக நாடுகளில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
தைப்பூச நாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது நம்பிக்கையாகும். நன்றி, வணக்கம்.